ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க சின்ன வெங்காயம் பூண்டு சட்னி செய்யலாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க, அடுப்பு பற்ற வச்சுக்குங்க. கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சோடனே வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இது கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. நான் ஒரு ஆறு மிளகாய் எடுத்துருக்கேன். இது நல்லா காரமாக இருக்கும். நல்லா வறுத்து எடுத்துருங்க. அது நல்லா கொஞ்சம் தீஞ்ச மாதிரி எடுத்துக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பூண்டு சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த அளவு பூண்டு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கணும். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்குங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டுங்க. பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகணுங்க. அந்த ஸ்டேஜில் தான் எடுக்கணும். சட்னி நல்லா வதங்கினோடனே ஆற வச்சு மிக்சி கப்பில் போட்டுக்கலாங்க. மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி எடுத்துடலாங்க. அரைச்சின்னு வர்றதுக்குள்ளே நம்ம தாளிப்பு கொடுக்கலாங்க. உப்பு சேர்த்துக்குங்க. அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். நம்ம நார்மலாக தாளிக்கிற மாதிரி தாங்க. கருவேப்பிலை போட்டுக்குங்க. தாளித்து சட்னியில் போட்டுக்கலாங்க. இந்த சட்னி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்குங்க. சூப்பரான சின்ன வெங்காயம் பூண்டு.